பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு, அதன் ஒரு பகுதியாக பாளையங்கோட்டை விநாயகர் கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடி பெயரில் அர்ச்சனை செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு எழுபத்தி ஐந்து தேங்காய் உடைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் பிஜேபி தொண்டர் உடையார் மற்றும் சுப்பிரமணிய சுவாமி, பேராட்சி கண்ணன், கிருஷ்ணன், கண்ணன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எழுபத்தி ஐந்தாம் பிறந்த தின விழாவிலே இன்று அவருக்காக பிரார்த்தனை செய்து சமூக விநாயகர் கோவில் விநாயகர் கோவிலில் பிரார்த்தனை செய்து எழுபத்தி ஐந்து வயது ஆகிறது. அதை கண் அதனுடைய அடிப்படையில எழுபத்தி தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து இன்னைக்கு நாங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அதே சமயத்தில் நமக்கு எடுத்த பிரதமர் பத்தாண்டு காலத்துல இன்றைக்கு சிறப்பான பணியாற்றி மக்களை நிம்மதியாக தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகள் உற்று நோக்குகின்ற அளவிற்கு தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேலும் இன்னைக்கு இந்தியாவே இன்னைக்கு திடமாக இருக்கிறது, தெம்பாக இருக்கிறது சொன்னால் நரேந்திர மோடியை நம்ம சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்திய ராணுவங்கள் கடுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. செந்தூரின் ஒரு ஆபரேஷன் வெற்றிகரமாக நடத்தி முடித்தார்கள். எந்த பாகிஸ்தான் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை மக்களுக்கு. அந்த கரெக்டான வேலையை பணி செய்து முடித்தார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் நூறாண்டு காலம் அவர் வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இன்னைக்கு இந்த பிரார்த்தனை செய்து அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு அவருக்கு அர்ச்சனை செய்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு எழுபத்தி ஐந்து வயதை நிறைவு பெற்றிருக்கிறார். நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் சொல்லி இன்னும் ஒரு இருபது ஆண்டு காலம் அவர் இருந்து இந்த நாட்டை தூய்மையாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் தாமிரபரணி நதியை சுத்தமாக்கி மத்திய நதியோடு இணைக்க வேண்டும் நாங்கள் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நலமோடு நலம் பெற்று வாழ வேண்டும். அனைத்து மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் சாதி பாகுபாடின்றி மத பாகுபாடி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை அன்போடு வரவைத்து இந்த தெய்வங்கள் அவரை வழிநடத்த வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.